பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல உண்மை உடலுகள் வாழ்வில் ஆண்டவர் வல்லமை தருவது வல்லேயா ஆண்டவர் வாழ்வு தருவது அல்லேலூயா அவர் என்னோடு என்றும் இருக்கையில் அற்ப மனிதன் எனக்கு என்ன செய்திடுவார் ஆண்டவர் என்னோடு என்றும் இருக்கையில் அற்ப மனிதன் எனக்கு என்ன செய்திடுவார் அற்ப மனிதன் எனக்கு என்ன செய்திடுவான் கேட்டின் முக்காடை மாற்றிவிட்டார் கிருப என்னும் கிரீடத்தை சூடிவிட்டார் என் கேட்டின் முக்காடை மாற்றிவிட்டார் கிருப என்னும் கிரீடத்தை சூடிவிட்டார் என்னை எப்போதும் பயமுறுத்தும் மனிதார் சர்வ வல்ல தேவன் என் அருமி உள்ளார் போதும் பயமோத்தும் மனிதார் சர்வ வல்ல தேவன் என் அருகில் உள்ளார் சர்வ வல்ல தேவன் என் அருகில் உள்ளார் ஆண்டவர் என்னோடு என்றும் இருக்கையில் அற்ப மனிதன் எனக்கு என்ன செய்திடுவான் அற்ப மனிதன் எனக்கு என்ன செய்திடுவான் விட்டார் புதுவொழியை என் வாழ்வில் ஏற்றிவிட்டார் இருளான என் வாழ்வை மாற்றிவிட்டார் புதுவொழியை என் வாழ்வில் ஏற்றிவிட்டார் என்னை அன்போடு அரவணைத்து உச்சி முகந்து அருள்மழையை என் மீது பொழிந்து விட்டார் என்னை அன்போடு அரவணைத்து உச்சி முகந்து அருள்மழையை என் மீது பொழிந்து விட்டார் அருள்மழையை என் மீது பொழிந்து விட்டார் ஆண்டவர் என்னோடு என்றும் இருக்கையில் அற்ப மனிதன் எனக்கு என்ன செய்திடுவான் ஆண்டவர் என்னோடு என்றும் இருக்கையில் அற்ப மனிதன் எனக்கு என்ன செய்திடுவான். அற்ப மனிதன் எனக்கு என்ன செய்திடுவான். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானக தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது என்று திருவழப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதையும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலைப் பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயி உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை யோவன் பதினாறு ஒன்பது பாவம் பற்றிய அவர்கள் கருத்து தவறானது ஏனெனில் என்னிடம் அவர்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை மனித மனம் எதை எண்ணுகிறதோ அதுவே என்று அம்மனமே தீர்மானித்து விடுகிறது கடவுளின் பார்வையும் நீதி தீர்ப்புகளும் மிக வித்தியாசமானது விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை பாவி என்று தீர்ப்பிட்டது மக்கள் கூட்டம் மக்கள் கூட்டத்தில் யார் நீதிமான் என கேள்வி கேட்டது இயேசுவின் நீதிக்குரல் பாவமாக நாம் நினைப்பது கடவுளின் பார்வையில் மன்னிப்புக்குரியதாய் மாறி போகலாம் தீர்ப்பிட்ட நாமே பாவியாகும் நிலையும் வரலாம் பிறரை பற்றி விமர்சனம் செய்வதற்கு மனம் துடிக்கிறது என்றால் நம்மிடத்தில் ஏதோ பெரிய குறை இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் பிறரின் குற்றங்களை தவறுகளை திரையிட்டு காட்டுவதற்கு நாம் யார் மனதாலும் யாரையும் தவறாக நினைக்காது இருக்கும் நல்ல மனிதர்களாக வாழ்வோரின் வரிசையில் நாமும் இடம் பிடிப்போம் கடவுளிடத்தில் நம்பிக்கை கொள்வோம் ஜபம் எஸ் என் பாவங்களை உணர்ந்து கொள்ளவும்

ாக குற்றம் செய்வரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை எங்களை சோதனை